சஷ்டி திதி. இந்த திதியை பொறுத்தளவுக்கு இது வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த திதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆறு முகன், சஷ்டினா ஆறு. அப்போ ஆறு முகன் அப்படின்னா ஆறு முகங்கள் கொண்ட முருகப்பெருமானுக்கு உகந்த திதி சஷ்டி திதி. அது பொதுவாகவே அந்த திதியில் பிறந்தவங்க ரொம்ப எல்லா இடத்துலையும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்க்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். அவங்க வந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணக்கூடியவங்க. எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல அவங்க விழிப்புணர்வோடு இருப்பாங்க. அதே மாதிரி எதிராளிகளை எதிரிகளை அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்கள கரெக்டாக கார்னர் பண்ணி அடிக்கிறதுல கில்லாடிங்க. இந்த திதியில் பிறக்கிறதுனால இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு. அதாவது எதிரிகளை அழிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா எவனை பார்த்தாலும் துரோகியாகவே இருப்பான். அப்போ இவங்களுக்கு வந்து கோபம் வரும். அதாவது இந்த சஷ்டி திதிக்கு அதிகமாக கோபமும் வரும். அப்போ அந்த கோபம், பிடிவாதம், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இதைத்தான் செய்வேன் அப்படின்னு தான் இந்த திதியில் பிறந்தவங்கெல்லாம் அடமெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் இந்த அடமெண்ட்டு வந்து ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா அது நன்மையில் தான் முடியும். அது வந்து தீய வழியில் போகாது. அதே மாதிரி நேர்மைக்கு புறம்பாக ஒரு காலத்துலேயும் நடக்க மாட்டாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் பூரா நேர்மையான எண்ணங்கள், அதே மாதிரி பாசிட்டிவான எண்ணங்கள், எங்கே போனாலும் ஜெயிப்போன்ற அந்த நம்பிக்கை எல்லாமே கான்ஃபிடென்ட்டில் வந்து இவங்க இவங்கள மாதிரி அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இந்த திதி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஷார்ப்பான ஒரு வேல் மாதிரி. அப்போ அந்த ஷார்ப்புங்கிறது எப்படின்னா எதையும் பட்டவர்த்தனமாக ஓப்பனாக பேசிடுவாங்க. பொதுவாகவே இந்த சஷ்டி திதியில் பிறந்தவங்க வந்து போரிடக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். எங்கேயுமே எப்பேற்பட்ட எதிரியும் நான் நேரில் வந்து பார்க்குறேன்டா, யாராவது ஒரு எதிரி முளைச்சான்னா நான் நேரில் வர்றேன், அதுக்கப்புறம் பேசு, என்கிட்ட வந்து வச்சுக்காதன்ற மாதிரி ஒரு மிரட்டக்கூடிய துணியிலே இருப்பாங்க. அது எந்த இடத்துல போனாலும் அவங்க வந்து எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், எவ்வளோ எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருந்தாலும் அவங்கள வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த சஷ்டி திதிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். பர்டிகுலராக இந்த ஃபைனான்ஸு லேவாதேவி தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே சிட்பண்ட்ஸு இந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாமே இந்த திதியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த தொழில் வந்து கை கொடுக்கும். அப்புறம் கல்வி கற்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்க வந்து எப்படின்னா படிப்பை வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டாங்க. படித்த என்னத்தை கிழிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கைத்தொழிலையும் அவங்களுடைய சுய தொழிலையும் தான் நம்புவாங்க. படிப்பை வந்து ஒரு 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 கட்டத்தில் வந்து அதை பெரிய ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி படிப்புக்கு தகுந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. படிப்பு ஒன்று, வேலை ஒன்றா இருக்கும். இல்லைன்னா வேலை செய்யணுங்கிறதுக்காக வேண்டிய தொழில் கல்வி மாதிரி படிப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து நிறைய வீடு கட்டி கடை கட்டி வாடகை விடக்கூடிய யோகம் இவங்களுக்கு நிறைய இருக்குது. அதுவும் வாடகை வாங்குகிற யோகம். எங்கே போனாலும் இவங்க வந்து ஒரு அவங்க அவங்க மைண்டே வந்து ஒரு தொழிலில் இருக்காது, பல தொழிலில் இருக்கும். இப்போ ஒரு தொழில்னால் அந்த ஒரு ஒரு தொழிலே பண்ணுவாங்க. ஆனால் இவங்க சஷ்டி திதிக்காரங்க one by one one by one வேறு வேறு தொழிலுக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு பெரிய ச நிறுவனம், அதில் வந்து எல்லாமே இருக்கும். அதாவது மோல்டிங் இருக்கும், ஸ்கிராப் இருக்கும், அதுக்கப்புறம் அதுலேருந்து மேனுஃபேக்சரிங் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து வா இப்போ ஒரு வாகன தொழில்னு வச்சுக்கோங்களேன், அதில் எத்தனை உதிரி பாகங்கள் இருக்கோ அத்தனை தொழிலையும் இவங்க ஒரே கூடத்தில் பண்ணக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. பெரிய பெரிய என்ன ஃபேக்ட்ரி, பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே இந்த மாதிரி திதியில் பிறந்தவங்க வச்சாங்கன்னா அவங்க வந்து பல் பல்முனை, அதாவது பல முனையில் இவங்க வந்து தொழில் பண்ணக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்குது. மெயினாக இவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்கள கரெக்டாக, அதுவும் எதிரிகளை கண்டுபிடிக்கிறதுல கில்லாடிங்க. இப்போ காம்படேட்டர் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அவங்கள எப்படி அடித்து நம்ம முன்னுக்கு வரணுங்கிறது இவங்களுக்கு மட்டுமே கை வந்த கலை. சஷ்டி திதியில் வந்து அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. என்னென்னா, இப்போ நம்மளாம் வந்து ஒரு தொழில் செய்ய போகிறோம், எதிரில் நாலு கடை வச்சுருப்பான், நம்மளும் ஒரு கடை வச்சோம், ஏண்டா வச்சோன்னு நமக்கு ம மைண்டில் இருக்கும். நம்ம நம்மளோட பிஸ்னஸே பண்ணுற இடத்துல நம்ம ஏன் வைக்கிறோம்? ஆனால் இந்த சஷ்டி திதியில் வச்சாங்கன்னா, இருந்து பிறந்தவங்க வச்சாங்கன்னா, இவங்க தொழிலே எதிரில் ஆறு கடை இருந்தாலும் ஆறு பிஸ் பிஸ்னஸ் இருந்தாலும் இவங்க தான் அடிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த வல்லமை வந்து அந்த ஆறாவது திதிங்கிறதுனாலையும், இந்த பொதுவாகவே வந்து அந்த ச முருகனுடைய ஆற்றல் இந்த திதிக்கு இருக்கிறதுனாலையும் இவங்க வந்து எந்த இடத்துலையும் ஒரு ஸ்டெபனாக ஒரு எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு நிறைய இருக்கும். அப்புறம் வந்து உலகம் சுற்றுவாங்க நல்லா. சஷ்டி திதியில் பிறந்தவங்க நாடு நாடாக சுற்றுவாங்க, ஊர் ஊராக சுற்றுவாங்க, நகர நகரமாக சுற்றுவாங்க. ஏன்னா இவங்க திரைக்கடலோரையும் திரவியம் தேடுன்னு பாரதியார் சொன்ன மாதிரி இவங்க எங்கேனாலும் போய் எங்கேனாலும் ஏதாவது பண்ணிட்டு வந்துட முடியுன்ற நம்பிக்கை இவங்களுக்கு. பயமே கிடையாது. இவங்க எங்கே போனாலும் பொழைச்சிக்குவாங்க. அதாவது தெரியாத ஊரில் போய் கூட பொழைச்சிக்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இவங்களுடைய அந்த ஆற்றல் இந்த திதியினால் வர்ற ஆற்றல் தான். அதே மாதிரி இந்த திதிக்கு வந்து நோய் நொடி ஏதாவது வந்தால் கூட ஒரு செகண்டில் காணாமல் போயிடும். என்ன என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து இவங்க அதை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. எதிரி வந்தாலும் அப்படி தான் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. கடன் வந்து இவங்க தான் கொடுப்பாங்களே தவிர இவங்க கடன் வாங்க மாட்டாங்க. ஆனால் வாங்குவாங்க. இவங்க எப்படி வாங்குவாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க, இல்லை வட்டி தொழில், அடகு தொழில், இந்த நகையை அடமானம் வச்சு பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் ஒரு ரொட்டேஷனில் கடன் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு ஒருத்தங்க பணம் கொடுப்பாங்க, அதை வாங்கி இவங்க சர்வைவல் பண்ணுவாங்க, அதை வாங்கி இவங்க எல்லாத்துக்கும் கடன் கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு கொடுத்தவங்க வந்து இவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க, சஷ்டி திதிக்கு அடிமையாக இருப்பாங்க. இந்த பேங்கிங்கில் வந்து லோன் வாங்குறது, அதாவது இவங்க ஒரு பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க, அந்த பிஸ்னஸுக்கு எதையாவது பண்ணி ஒரு பெரிய லோனை வாங்கிடுவாங்க. அந்த லோன் வாங்கும்போது அந்த லோன் வந்து அவங்கள பாதிக்காது, ஏன்னா அதை வச்சு அவங்க பல மடங்கு சம்பாதிப்பாங்க. அப்போது கடன் கொடுக்கறதும் இவங்க தான், கடன் வாங்குறதும் இவங்க தான். ஆனால் கடன் வாங்கினாலும் அந்த கடன் வாங்கின தொகையை வந்து பல மடங்காக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சஷ்டி திதியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ரெண்டாவது இவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மனைவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனைவி, மக்கள், குழந்தைகள். குழந்தைகள்னு பார்த்தா இவங்களுக்கு வந்து பெரிய ஒரு இது இருக்காது. குழந்தைகள் நம்ப மாட்டாங்க, நான் உன்னை நம்பி வாழலம்பாங்க. குழந்தைங்க அவங்க தன்னிச்சையாக அவங்க செயல்படுவாங்க, இவங்க அதை நம்பி இருக்க மாட்டாங்க. இப்போ இவன் ஒரு சஷ்டி திதியில் பிறந்தவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ஆண் குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களையெல்லாம் இவங்க நம்ப நம்பவே மாட்டாங்க. இவங்கள கடைசி வரைக்கும் நான் தான் அப்படின்னு ஒரு அடமெண்ட்டில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி மனைவி கூட பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட அடங்கி தான் நிற்கணும். ஏன்னா ஆறாவது திதின்றனால மனைவி கூட பயந்து பயந்தே இருக்கணும் இவங்கக்கிட்ட. எப்பவுமே ஏதாவது சொல்லிடுவாரோ, ஏதாவது பேசிடுவாரோ அப்படின்னு வந்து கோபத்தில் ஏதாவது திட்டிடுவாரோ, இப்படியே தான் அவங்க மைண்டு ம ஒய்ஃப் சைடில் இருக்கும். அப்புறம் இதில் வந்து தொழிற்கல்வி படிக்கிறவங்க மாணவர்கள் எல்லாம் நல்லா வந்துடுவாங்க. மாநிலங்கள் தாண்டி, மாவட்டங்கள் தாண்டி ஊர் ஊராக போய் பிஸ்னஸ் பண்ணுறதும் இவங்களுக்கு நல்லா செட் ஆகும். இவங்களை பொறுத்தளவுக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் இவங்க வந்து முருகர் கோயிலுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு கொண்டு போய் வைக்கணும். அதாவது பொங்கலோ இதுவோ ஏதோ ஒன்று அந்த நெய்வேத்தியம் பண்ணி பாயசமோ அதை கொண்டு போய் அங்கே வந்து அந்த முருகர் கோயிலில் வந்து வர்றவங்களுக்கு அந்த பொங்கலும் பாயாசம் புளியோதரை கூட கொடுக்கலாம். ஏதாவது உணவுப் பொருள் வந்து இவங்க அந்த பக்தர்களுக்கு கொடுக்க, முருகன் கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு கொடுத்தா இவங்களுக்கு மென்மேலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நன்றி.